Dharmapuri மாவட்டம் எனக்கு மிகவும் பிடித்த மாவட்டம். இந்த மாவட்டம் தமிழ்நாட்டிலே மிக பின்தங்கிய ஒரு மாவட்டம். தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கிறது. அதில் மிக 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 பின்தங்கிய மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினாலிலே உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக நான் வேட்பாளராக நான் போட்டியிட்ட பொழுது எவ்வளவு எதிர்ப்புகளை மீறி நீங்கள் எல்லோரும் என்னை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக என்னை தேர்வு செய்தீர்கள். என் வாழ்நாள் முழு முழுவதும் உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டவனாக நான் இருக்கின்றேன். அடுத்த ஐந்தாண்டு காலம் இந்த மாவட்டத்தை சுத்தி சுத்தி வந்தேன். இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக நான் திட்டங்களை பார்த்தேன். ஒவ்வொரு பகுதிக்கும் சென்றவுடன் இதில் என்ன செய்யலாம், இங்கே புதிய திட்டத்தை எப்படி கொண்டு வரலாம், எப்படி அழுத்தம் கொடுக்கலாம், அரசின் கவனத்திற்கு எப்படி எடுத்து செல்லலாம் என்ற ஒரே நோக்கத்தில் தான் ஐந்தாண்டு காலம் உங்களுடைய உறுப்பினராக நான் செயல்பட்டேன். குறிப்பாக ஒரு உதாரணம், இந்த பகுதியிலே பிக்கிலி இருக்கு. அங்கே பழங்குடி இனத்தை சார்ந்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள். சிட்லிங், மன்னிக்கவும், சிட்லிங் பகுதி, சித்தேரி ஒரு பகுதி இருக்குது, கலச கலசப்பாடி அரச நத்தம் வேற பகுதி, வாத்தாச்சி இருக்கு இந்த பகுதியில் இருக்குது, சிட்லிங் இந்த பகுதியில் இருக்கு. சிட்லிங் போன உடனே அங்க பார்த்தேன், அங்க சிற்றார்கள் சென்று மூணு சிற்றார் வந்து ஒன்னா சேருது ஒரு இடத்துல. சரி, இங்க ஏன் டேம் கட்டக்கூடாது? ஏன்னா அங்க ஒரு டேம் கட்டினா, அங்க ஒரு அணை கட்டினா அந்த தண்ணியை கிட்டத்தட்ட ஆறு பகுதியில் இருக்கிற அந்த ஆறு பஞ்சாயத்தும் பயன்படுத்தலாம். இது ஒரு திட்டம், இது அவசியம் செயல்பட வேண்டும். வள்ளி மதுரை அணைக்கு போயிருந்தேன், அதை பார்த்தா அது ஏன் சின்னதா ஒரு டேம் இருக்கு, அது ஏன் உயர்த்தக்கூடாது? உயர்த்தினா இன்னும் கொள்ளளவு அதிகமா இருக்கும், இந்த தண்ணியை இன்னும் கொஞ்சம் பயன்படுத்தலாமே. இன்னும் கொஞ்சம் அந்த பகுதிக்கு போனா பொதியின் பள்ளம் திட்டம், ஆனை மடுவு திட்டம், தொப்பையார் உபரிநீர் திட்டம், வாணியார் திட்டம். இன்னைக்கு காலையில சொன்னார் பார் முருகன் சொன்னார் பார், ஈச்சம்பாடி அணை உபரிநீர் திட்டம், நீரேற்று திட்டம், சேனேகால் திட்டம். இன்னும் அந்த பக்கம் பாலக்கோடுல எண்ணேகொல் புதூர் தும்பலடி திட்டம், மத்தாளபாலம் திட்டம், அந்த பஞ்சபள்ளி அணை உபரி நீர் திட்டம், ஜெகநாதன் கோம்பை திட்டம், அது நிறைவேற்றப்பட்டது. இப்படி இந்த மாவட்டத்தில் ஒவ்வொரு பகுதிக்கு சென்று சரி இங்க என்ன கொண்டு வரலாம், அதாவது நம்ம கையில வெண்ணெய் வச்சிருக்கிறோம், நெய்க்கு தேடிட்டு இருக்கிறோம். இந்த மாவட்டத்திலே அத்துணை ஆறுகள் சிற்றாறுகள் எல்லாம் இருக்கு. இந்த தண்ணியை நம்ம மிச்சப்படுத்தி சேமிச்சா வேற யார்கிட்ட கையேந்த தேவையில்லை. நீங்க எல்லாமே நிலம் வைத்திருக்கின்ற முதலாளிகள், ரெண்டு ஏக்கர், அரை ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், நாலு ஏக்கர் வச்சிருக்கீங்க. ஆனா அந்த நிலத்துல தண்ணி இல்ல. தண்ணி பக்கத்திலே இருக்கு, ஆனா உங்க நிலத்துல இல்ல. யார் யாரோ ஆட்சிக்கு வந்தார்கள் இவ்வளவு காலமா.
என்னோட நோக்கம் பக்கத்துல போற தண்ணி இன்னும் இந்த மாவட்டத்துல மேற்கு எல்லையில தமிழ்நாட்டின் முதன்மை ஆறு காவிரி ஆறு. தருமபுரி மாவட்டத்தில் மேற்கு எல்லையில காவிரி ஆறு ஓடுது, வடக்கு எல்லையில தென்பெண்ணை ஓடுது. ரெண்டு பெரிய ஆறு. தமிழ்நாட்டுல வேற எந்த மாவட்டத்திலும் இப்படி கிடையாது. ரெண்டு பெரிய ஆறு ஓடுகின்ற இந்த மாவட்டத்துல உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னா எதுக்கியா நீங்க எல்லாம் இவ்வளவு காலமா ஆட்சி பண்றீங்க? எதுக்கியா இப்ப ஆட்சி பண்றீங்க? நீங்க எதுக்கியா முதலமைச்சரா இருக்கீங்க? உங்களுக்கு எதுக்கு இந்த துறைகள், எதுக்கு அமைச்சர்கள், எதுக்கு இங்க அதிகாரிகள்? எவ்வளவு வெக்கக்கேடு இதெல்லாம். தர்மபுரி மக்கள் நீங்க பாவப்பட்ட மக்களா? நீங்க ஏதாவது பாவம் பண்ணிருக்கீங்களா? இல்ல. இந்த திட்டங்கள் எல்லாம் சாதாரண திட்டங்கள். சாதாரண திட்டங்கள் எல்லாம் நான் பெரிய ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் கோடி கேட்கல. ஒவ்வொரு திட்டமும் இருநூறு கோடி முன்னூறு கோடி. நான் ஏன் சாதாரண திட்டம் சொல்றேன் தெரியுமா? தமிழ்நாடு ஓராண்டு பட்ஜெட் நாலரை லட்சம் கோடி ஓராண்டு பட்ஜெட். அதுல இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வர்றதுக்கு என்னையா உனக்கு நோகுது? என்ன வலிக்குது? எங்க வலிக்குது? ஏன் செய்ய மாட்ற? இந்த மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? தருமபுரி மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? இல்ல சென்னை மக்கள் என்ன புண்ணியம் பண்ணாங்க? இந்த கேள்விதான் நான் எனக்குள்ளே நான் கேட்டுட்டு இருந்தேன். ஐந்தாண்டு காலம் உங்களுடைய தொண்டனாக நான் பணியாற்றினேன். மொரப்பூர் தருமபுரி ரயில்வே திட்டம், இது கனவு திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிலே அப்போ வெள்ளையர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம் அது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இரண்டாம் உலக போர் நேரத்தில் அந்த ரயில்வே ட்ராக்கை எடுத்துட்டு அந்த இதை எடுத்துட்டு இரும்புக்காக எடுத்துட்டு போயிட்டான். அன்றையிலிருந்து எண்பது ஆண்டு காலம் உங்களுடைய கோரிக்கை என்ன? தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்கு. அப்படி சென்னையிலிருந்து முப்பத்தி ஐந்து மாவட்ட தலைநகருக்கு நேரடியா போலான் ரயில் இருக்கு. ரெண்டு மாவட்ட தலைநகர் தவிர என்ன, ஒன்னு தருமபுரி, இன்னொன்னு கிருஷ்ணகிரி. அதான் என்னோட நோக்கம். சென்னையில உட்கார்ந்தீங்கன்னா தருமபுரிக்கு வரணும். அதுல இணைப்பு என்ன, முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் இணைப்பு மொரப்பூர்ல இருந்து தருமபுரிக்கு. பத்தொன்பது முறை அமைச்சர்களும் அதிகாரிகளும் நேரிலே சந்தித்து வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து சதானந்தா கவுடா, சுரேஷ் பிரபு, பியூஷ் கோயல், பிறகு அடிக்கல் நாட்டப்பட்டு நூறு கோடி ஒதுக்கீடு செய்து அவ்வளவு நான் செய்தேன் இந்த தொகுதிக்கு. இந்த சிப்காட் தொழிற்பேட்டை வேண்டும் என்று எவ்வளவு கோரிக்கைகள் வைத்தோம், எத்தனை போராட்டங்களை செய்தோம் தருமபுரியில. தொழில் இல்லை இங்க மாவட்டத்தில். தொழில் இல்லாத காரணம், நீர் இல்லாத காரணம், இங்க இருக்கின்ற மூன்று லட்சம் இளைஞர்கள் வெளி மாவட்டம் வெளி மாநிலத்தில் போய் கூலி வேலை செய்யறான், கல் உடைக்கிறான், கொத்தனார் வேலை பண்றான், குப்பையா பொறுக்கிறான், பெங்களூர்ல போறான்.
திருப்பூர் போறான், ஊட்டி கொடைக்கானல் போய் போறான், கோயம்புத்தூர் போறான், கேரளா போய் ஹோட்டல்ல வேலை செய்யறான். வேலை செய்ய வேணாம் சொல்லு, இங்க அவன் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வச்சிருக்கிறான், அவன் முதலாளி அங்க போய் கூலி வேலை பண்ணிட்டு இருக்கிறான். இந்த திட்டங்கள் எல்லாம் இங்க நிறைவேற்றினா கால் மேல கால் போட்டு நீ உட்கார்ந்து சாப்பிடலாம், சுயமரியாதையோட நீங்க வாழலாம். அதான் எனக்கு வேணும். அதுக்காகத்தான் நான் உங்களையே சுத்தி சுத்தி வந்த ஐந்தாண்டு காலம். காவிரி மேட்டூர், காவிரி ஒகேனக்கல் உபநீர் திட்டம் ஒவ்வொரு ஆண்டும் காவிரி ஆத்துல அங்க கடல்ல நூறு டிஎம்சி இருநூறு டிஎம்சி கடல்ல போயிட்டு இருக்கு. இப்ப கூட ஜூலை மாதத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நாலு மாசத்துல ஐம்பது டிஎம்சி தண்ணி கடல்ல போயிருக்கு. ஐம்பது டிஎம்சி. அது நான் கேட்கறது வெறும் மூணு டிஎம்சி நீரேற்று மூலமாக கொண்டு வந்து அந்த நீரை தருமபுரி மாவட்டத்தில் உள்ள எட்நூறு ஏரி குளங்களை சிற்றணைகள்ல நிரப்புனா இதான் எனக்கு வேணும். நிரப்புனா உங்க கிணத்துல நாற்பது அடியில தண்ணி கிடைக்கும், உங்க போர்ல எண்பது அடியில தண்ணி கிடைக்கும். நீங்க எங்கேயுமே போக வேண்டாம். இதுதான் திட்டம், இதுலதான் உன் முதலீடு வேணும். ஒரு நல்ல முதலமைச்சர் எதுல முதலீடு செய்வார்? நீர் மேலாண்மை திட்டம், வாட்டர் மேனேஜ்மெண்ட், இரிகேஷன்ஸ், இதுலதான் உன் காசு போடு. நீ பிச்சை போடாத. நீ கொடுக்கிற ஆயிரம் ரூபாய், பெண்களுக்கு கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் காலையில கொடுக்கிட்டு சாயங்காலம் டாஸ்மாக்கு போயிடு. இதுல பதினஞ்சாயிரம் கோடி இதுல போடுறீங்க, இந்த கையில போட்டு இந்த கையில வாங்கிடுறேன். இது என்னையா திட்டம்? இதுல போய் பெண்கள் முன்னேற போறாங்களா? அவங்க குடும்பம் முன்னேறுமா? நான் சொல்ற இந்த திட்டத்துல போடியா. ஒகேனக்கல் காவிரி தருமபுரி உபநீர் திட்டம், இந்த ஒரு திட்டம் நிறைவேறினா தருமபுரி மாவட்டத்தில் எண்பது விழுக்காடு மக்கள் பயன்பெறுவார்கள். எண்பது விழுக்காடு. இத கூட தெரியாத ஒரு முதலமைச்சர், வெக்கக்கேடு. அதெல்லாம் வெக்கக்கேடு. இது அன்னைக்கே நான் அம உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் எவ்வளவு போராட்டம், மூன்று நாள் நடைபயணம், அரை நாள் கடையெடுப்பு, பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம், பெரிய போராட்டம், ஆர்ப்பாட்டம், அழுத்தம், முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் முதலமைச்சர், எத்தனை பேரை நான் பார்த்து பார்த்து தயவு செய்து கொடுங்கயா திட்டத்தை, தயவு செய்து அறிவிங்கயா, கத்தனை கத்தனை கதை. ஏன் இந்த ஒரு திட்டம் நிறைவேறினா போதும், ஒட்டுமொத்த பகுதியில வளர்ச்சி அடையும்னா கேட்கறாங்களா இவங்க? கேட்கறாங்களா?